பர்வதபுரத்தை பராக்கிரமசிம்மன் அப்படிங்கிற மன்னன் நன்கு ஆண்டு வந்தான். அவனோட மகன் பேரு வீரசிம்மன். மன்னன் தன்னோட மகன்கிட்ட எப்ப பார்த்தாலும் அவன் செய்யற தவறுகளை மட்டுமே சொல்லி வர தொடங்கினான். நல்லா படிச்சவனான வீரசிம்மனுக்கு இது ரொம்பவுமே வருத்தத்தை கொடுத்துச்சு. அதனால அவன் தன்னுடைய தந்தை கிட்ட தினமும் என்ன சொன்னானா, என்னப்பா இது, நான் செய்யறது எல்லாமே தவறுகள் தானா, ஒன்று கூட சரியானது இல்லையா அப்படின்னு கேட்டு வந்தான். அவனோட தந்தை அதுக்கு, மகனே, நீ ஒரு அரசகுமாரன், உன்னோட ஒவ்வொரு செயலையும் பாராட்டுறதுக்கு நிறைய பேர் இருப்பாங்க. ஆனா உன்னோட தவறுகளை உன்கிட்ட சொல்ல எல்லாருமே தயங்குவாங்க. நான் உன்னோட தந்தை, அதனால தயங்காம உன்னுடைய தவறுகளை சொல்லற, நீ அதை பத்தி யோசித்து திருத்திக்கோ அப்படின்னு சொல்லி வந்தான். இப்படியே சில நாட்கள் கழிஞ்சுது. ஒரு நாள் பராக்கிரமசிம்மன் நோய்வாய்ப்பட்டு படுத்துட்டான். நாளுக்கு நாள் அது தீவிரமாச்சு. அரசாங்க வைத்தியர் அவன்கிட்ட, அரசே, நீங்கள் மூன்று மாத காலத்திற்கு ஓய்வு எடுத்துக்கொள்ளுங்கள், அப்போதுதான் நீங்கள் குணமடைவீர்கள் அப்படின்னு சொன்னார். அதனால மன்னன் தன்னுடைய மகனான வீரசிம்மனை அழைச்சு, மகனே, வைத்தியர் என்ன மூணு மாசங்களுக்கு ஓய்வு எடுத்துக்கொள்ள சொல்லியிருக்காரு, அதனால நீ மூணு மாசத்துக்கு ஆட்சி பொறுப்பை ஏத்துக்கோன்னு சொன்னான். வீரசிம்மன் அதுக்கு, தந்தையே, நான் தவறுகளையே செய்யறவனாச்சே, அதனால தவறுகள் செய்யாத ஒருத்தங்கிட்ட இந்த பொறுப்பை ஒப்படையுங்க அப்படின்னு கோபமா சொன்னான். மன்னன் அதுக்கு, மகனே, நீ இளவரசன், திறமைசாலி, அதனால உன்னை விட்டுட்டு இந்த பொறுப்பை வேற யாருக்கு கொடுக்க முடியும், நீ தான் ஏத்துக்கணும் அப்படின்னு சொன்னான். தன்னோட தந்தை தன்னை பாராட்டினதை கேட்ட வீரசிம்மன் மகிழ்ந்து போனான். உடனே அவன், தந்தையே, இந்த பொறுப்பை ஒரு நிபந்தனையின் பேர்ல ஏத்துக்கிற. இந்த மூணு மாச காலத்துல ஒரு சின்ன தவறு நேர்ந்துட்டா நான் பொறுப்பை விடுவதோடு எதிர்காலத்துல இந்த நாட்டோட மன்னனாகவும் ஆக மாட்டேன் அப்படின்னு சொன்னான். மன்னனும் அந்த நிபந்தனையை ஏத்துக்கிறத பத்தி யோசித்தான். அவன் உடனே ஆஸ்தான புரோகிதரும் பண்டிதருமான விவேகசூடரை கலந்து ஆலோசிச்சான். அவர் என்ன சொன்னார்னா, மன்னா, வீரசிம்மன் தவறு செய்யாம ஆட்சி புரிவாங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. நீங்க மட்டும் அவன் தவறு செய்யறதா இனி சொல்லாதீங்க அப்படின்னு அறிவுறுத்தினாரு. மன்னன் அதுக்கு, பண்டிதரே, அவன் தவறுகளை செய்யறவனாச்சே, என்னால அதை சொல்லாம இருக்க முடியாதே அப்படின்னு சொன்னான். பண்டிதர் அதுக்கு, கவலை வேண்டாம் அண்ணா, இதனால ஆட்சி புரிய அனுபவம் கிடைக்கும், நீங்க தினமும் கண்ணை மூடிக்கிட்டு தியானத்துல இருங்க அப்படின்னு சொன்னாரு. அந்த அறிவுரையை ஏத்துக்கிட்டு மன்னனும் வீரசிம்மனுடைய நிபந்தனையை ஏத்துக்கிட்டு ஆட்சி பொறுப்பை அவன்கிட்ட ஒப்படைச்சான். வீரசிம்மனும் தினமும் இரவுல தன்னுடைய தந்தை கிட்ட அன்னைக்கு நடந்ததையெல்லாம் சொன்னான். பராக்கிரம சிம்மனும் எல்லாம் சரியாகவே இருக்குது அப்படின்னு சொல்லி வந்தான்.
இப்படியே மூன்று மாதங்கள் கழிஞ்சுது. வீரசிம்மன் நல்லா திறன்பட ஆட்சி புரியறவன் அப்படிங்கிற பெயரையும் பெற்றுவிட்டான். அப்ப பராக்கிரமசிம்மன் தன்னுடைய மகனை மன்னனாக்கி விட்டு தான் ஓய்வு எடுத்துக்கொள்ள தீர்மானிச்சான். அதனால வீரசிம்மனுக்கு பட்டாபிஷேகம் நடந்துச்சு. அவன் நாட்டோட மன்னனாகிட்டான். இதுக்கப்புறம் இரண்டு வருடங்கள் கழிஞ்சுது. எல்லாரும் வீரசிம்மனை பாராட்டுனாங்களே தவிர யாருமே ஒரு தவற கூட சுட்டி காட்டல. ஆனா வீரசிம்மனோட மனசுல மட்டும் நாட்டுல அங்கங்க சின்ன சின்ன தவறுகள் நடந்து கொண்டுதான் இருக்குது அப்படிங்கிற சந்தேகம் எழுந்துச்சு. அவன் அமைச்சர்களிடமும் படைத்தலைவர்களிடமும் அதிகாரிகளிடமும் பல பிரமுகர்களிடமும் அதை பத்தி கேட்டும் யாவரும் ஒரு தவறும் நடக்கலைன்னு சொன்னாங்க. உடனே வீரசிம்மன் தன்னுடைய தந்தை கிட்டவே போய், தந்தையே, நான் முன்னாடி அகந்தை காரணமா நிபந்தனை விதிச்சு ஆட்சி பொறுப்பை ஏத்துக்கிட்டேன். அது எவ்வளவு தவறுங்கிறது இப்ப தெரியுது. யாருமே என்னுடைய ஆட்சியுடைய தவறுகளை சொல்லறதே இல்லை. அதனால நீங்க முன்னாடி மாதிரியே என்னுடைய தவறுகளை சுட்டி காட்டுங்க. அப்பத்தான் என்னால தவறுகளை திருத்த முடியும், மக்களுக்கும் நல்லாட்சியை தர முடியும்னு வேண்டுனான். பராக்கிரம சிம்மன் அப்ப, மகனே, முன்னாடியெல்லாம் கொஞ்சமும் தயங்காம நான் உன்னுடைய தவறுகளை சொன்னேன். இன்னைக்கோ உன்னுடைய திறமை எவ்வளவுன்னு காட்டிட்ட. இப்ப எங்கேயும் எந்த தவறும் இல்லை, எல்லாம் சரியாவே இருக்கு. இது முற்றிலும் உண்மைதான் அப்படின்னு சொன்னான். அதனால திருப்தி அடையாத வீரசிம்மன் அரசாங்க பண்டிதரை கண்டு தன்னுடைய பிரச்சனைய சொன்னான். பண்டிதர் அதுக்கு, எவன் ஒருவன் தன்னுடைய தவறுகளை தெரிஞ்சுக்கிட்டு அதை திருத்திக்கிறானோ அவன் வாழ்க்கையில முன்னேறுவான். இப்ப உன்னுடைய அறிவு முன்ன மாதிரி இல்லாம நல்லா முதிர்ச்சி அடைஞ்சிருச்சு. ஆனா நீ மன்னனாகி விட்டதால யாரும் உன்னுடைய தவறை சொல்ல பயப்படுறாங்க. இப்பவும் உன்னுடைய தந்தையால தான் கொஞ்சமும் பயம் இல்லாம உன்னுடைய தவறுகளை சுட்டி காட்ட முடியும். இதுக்கு ஒரே வழி, நீ அவருக்கு உன் மேல கோபம் வரும்படி செய்யணும் அப்படின்னு சொன்னாரு. அவனும் அதை பத்தி தன்னுடைய தாய்கிட்ட போய் யோசனை கேட்டான். அவ அதுக்கு, மகனே, நீ உன்னுடைய தந்தை எதை சொன்னாலும் அதை எதிர்த்து அதுக்கு நேர்மாறா சொல்லு. நாட்டுல எந்த ஒரு கொடிய நிகழ்ச்சி நிகழ்ந்தாலும் அதுக்கு காரணம் அவரோட முன்னோர்களின் செயல்களே அப்படின்னு சொல்லு. அப்போதுதான் அவருக்கு கோபம் வரும்னு சொன்னான். வீரசிம்மனும் தன்னோட தாயார் சொன்னது மாதிரியே நடந்தா. பராக்கிரமசிம்மனால பொறுமையா இருக்க முடியல. அவன் அரசாங்க பண்டிதரை பார்த்து, குருவே, அரண்மனையில இருந்துக்கிட்டு என்னால கோபத்தை அடக்கிக்க முடியல. என்னோட மகன் இப்ப நல்ல விதமா ஆட்சி புரியறான். அதனால நான் காட்டுக்கு போய் தவம் புரியறேன்னு சொன்னான். அரசாங்க பண்டிதருடனே, மன்னா, இப்ப நீ தவம் புரிய போகிறது சரியில்லை. இனி நீ உன்னுடைய கோபத்தை அடக்க வேண்டாம். எப்போதும் போல அரண்மனையில இருந்து உன் மகனோட தவறுகளை சுட்டி காட்டி வா அப்படின்னு சொன்னாரு.
வேதாளம் இந்த கதையை விக்ரமாதித்தன் கிட்ட சொல்லி, மன்னனே, பராக்கிரமசிம்மனுக்கு பண்டிதர் கூறிய இரு அறிவுரைகள் நேர்மாறாகத்தானே உள்ளன. முதலாவது அறிவுரை, மன்னன் தன் மகனின் தவறுகளை கூறக்கூடாது என்பது. இரண்டாவது அறிவுரையோ தவறுகளை எடுத்து கூறு என்பது. இப்படி அவர் கூறியது ஏன்? என்னுடைய இந்த கேள்விக்கு சரியான பதில் தெரிந்திருந்தும் நீ கூறாவிட்டால் உன்னுடைய தலை சுக்கு நூறாக வெடித்துவிடும்னு சொல்லுச்சு. இதை கேட்ட விக்ரமாதித்தன் வேதாளத்துக்கிட்ட, வேதாளமே, வீரசிம்மன் தவறுகள் மட்டுமே செய்வதாக முன்பு பராக்கிரமசிம்மன் கூறிய போது அவனுக்கு ஆட்சி புரிவதில் போதிய அனுபவம் இருக்கவில்லை. அவன் தவறு புரியவில்லை என கூறி ஆட்சி புரிய அனுமதித்த போது அவன் நல்ல அனுபவம் பெற்று திறன்பட ஆட்சியும் புரிந்தான். நல்லாட்சியிலும் சிறு சிறு தவறுகள் ஏற்படலாம். அவற்றை அறிந்து திருந்த மன்னனுக்கு வாய்ப்பு அளிக்க வேண்டும். வேறு யாரும் சொல்ல மாட்டார்கள். மன்னனுக்கு மரியாதை காட்டுவதாக எண்ணிக்கொண்டு அவன் செய்வது எல்லாம் மிகவும் சரியே என்றுதான் சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். ஆனால் பராக்கிரமசிம்மன் அப்படி செய்ய வேண்டியது இல்லை. மன்னன் வீரசிம்மன் அவனுடைய ஒரே மகன். ஒரு தந்தை மகனுக்கு அறிவுரை கூற முடியுமே, அதை பயமில்லாமல் செய்பவன் மன்னனின் தந்தையே. எனவே நாட்டின் நலனை கொண்டு காலத்திற்கு ஏற்ப பண்டிதர் அறிவுரை வழங்கினார். அவர் இரு நேர்மாறான அறிவுரைகளை வழங்கியது சரியே என்று கூறினான். விக்ரமாதித்தனோட இந்த சரியான பதிலால அவனுடைய மௌனம் கலைஞ்சது. அவன் சுமந்து வந்த வேதாளம் உயர கிளம்பி போய் மறுபடியும் முருங்கை மரத்துல ஏறிடுச்சு. தன்னோட முயற்சியில சற்று மனம் தளராத விக்ரமாதித்தன் மறுபடியும் முருங்கை மரத்துல ஏறி அதுல தொங்கிட்டு இருந்த வேதாளத்தை பிடிச்சு கீழே இறக்கி மீண்டும் நடக்க துவங்குனான்.